ஐயா, நீங்க எதுக்காக இந்நேரத்தில் வந்தீங்க? நீங்க போங்க, எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறோம்.
ஐயோ முருகா.
நாயக்கரே
ஐயரே, என்ன ஐயரே அது?
பேசலையே, எங்க எங்க நாங்க ஒரு வார்த்தை பேசலையே. எனக்கு எங்க இருந்துதான் தைரியம் வந்ததோ.
செல்வா, ஐயரை கூட்டு போய் படுக்க இப்படிலாம் இந்த உடம்புக்கு அது.
நீங்க நன்னா இருக்கேடா.
நான் கிடக்க, நீங்க பார்த்து
போறது நான் போன என்ன, நாயக்கருக்கா செத்தா பெருமை நாயக்கர.
அஞ்சம்மா, அஞ்சம்மா, நான் வேல் வந்திருக்கேன் பாருமா.
நினைவெல்லாம் நின்று போச்சு, பேச்சு மூச்சே இல்லை. ராத்திரி தாண்டாத நாய்க்கிற அஞ்சம்மா புழைக்க மாட்டாரு டாக்டர் சொல்லிட்டார்.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன், நீங்களே இப்படி பண்ண எப்படி?
அப்பா அப்பா, போதும்ப்பா, போதும்டா.
ஐயா,
போன் எங்கடா இருக்கு?
இதோ இங்க இருக்கீங்க.
டேய், அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ஃபோன் போடு.
நாய்க்கிறேன், என்ன பண்ண போறீங்க?
ஏசிக்கு ஃபோன் போட போறேன்.
இவ்வளவு பேர் அடிபட்டதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் நாய்க்கிறேன்.
நான் இத்தனை நாளா செஞ்சதுக்கு அர்த்தம் எல்லாம் போயிடும்டா. 4 பேர் நல்லா இருக்கணும்னா ஒருத்தன் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தவனா இப்போ ஒரு கிழவனுக்காக 100 பேரு சின்ன பசங்க. சரியில்லடா, சரியில்லை.
வேலு, வேலு,
மூடுறா. ஹலோ
பா, நீங்களாப்பா? அப்பா நீங்களாப்பா?
ஜி, நான் வேலு நாயக்கன் பேசுறேன்.
அங்க ஏசி ஐயா இருக்காங்களா?
அப்பா என்னாச்சுப்பா? உங்களுக்கு ஒன்னும் ஆயிலையே?
இல்லை, என்னை பார்க்கணுன்னு ஏசி சார் தேடிட்டு இருந்தாரா. நாளைக்கு என் நீலா உங்க அம்மாவோட திதி, அது முடிஞ்ச உடனே வந்து என்னை கூட்டிட்டு போக சொல்லுமா.
மாட்டேப்பா.
சார் சொன்னா கேளு.
உங்களை பிடிச்ச அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
தெரியும், நீ சொல்லு.
என்னால முடியாதுப்பா.
யாரு போன்ல? யாரு? யார் கூட பேசிட்டு இருந்த? சொல்லு. யாரு? யாரு போன்ல? யாரு போன்ல?
எங்க அப்பா
ஓ, வேலு நாயக்கன்னு சொல்லு. ஏன் என்னமா, என்ன வேணுமா அவருக்கு? அடுத்த போலீஸ் எங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. இல்ல எங்க ஓடி ஒளியலான்னு கேக்குறாரா? பின்ன என்ன சொன்னார் போன்ல?
உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. நாளைக்கு எங்க இருப்பேன்னு போன் பண்ணி சொன்னாரு. உங்களை அங்க வந்து அரெஸ்ட் பண்ணிக்க சொன்னாரு.
வீரநாயக்கருக்கு எதிராக கேஸ் நடக்குது, வந்து சாட்சி சொல்லணும்.
எங்க பிள்ளைக்கு அவர் தாங்க பேர் வச்சிருக்காரு. அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டோம்.
வீரநாயக்கர் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், வந்து சாட்சி சொல்லணும். வேலுநாயக்கர் கேஸ் चल रहा है.
தெரியும்.
அதுக்கு நீங்க வந்து எங்களுக்காக சாட்சி சொல்லணும். நீங்க பயப்பட வேணாம், உங்களை பாதுகாப்பா நாங்க கூட்டிட்டு போவோம். ஏன் வேலுநாயக்கர் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியல?
தெரியும். அதனாலதான் எதிரா சாட்சி சொல்ல முடியாது.
உங்க புருஷன் இன்ஸ்பெக்டர் கெல்கர் யார் கொண்டாங்க தெரியுமா? தெரியுமா? வேலு நாயக்கர்
தெரியும்.
தெரிஞ்சுமா எதிராக சாட்சி சொல்ல மாட்டீங்க?
மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்திருக்காரு, அவனை ஒரு மனுஷன் ஆக்கியிருக்காரு. எனக்கு அது போதும்.
Let's go. हमको अकेले छोड़ो.
உட்காருங்க.
வேலு நாயக்கரை தேடி போனா இல்லைங்கிற வார்த்தை வராதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி வேணும்.
நான் சாதாரணமான ஆள், என்னை தூக்கி ஜெயிலில் போட்டு வச்சிருக்கீங்க. நீங்கள் பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர், உங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். நீங்க ஒரு கேவலமான மனுஷன் நினைச்சேன். உங்களை எப்படியா ஜெயில பொண்ணுன்னு குறியா இருந்தேன். ஆனா இவ்வளவு பேர் உங்களை உயிரா மதிக்கிறத நேர்ல பார்க்கும்போது நான் நினைச்சது தப்புன்னு எனக்கு தோணுது. நான் செய்ய நினைக்கிறதுக்கும் இத்தனை நாள் நீங்க செஞ்சதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. நான் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு செய்றேன், அது இல்லாம நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. அது புரிஞ்சுதான் உங்ககிட்ட உதவின்னு வந்து நிக்கிறேன்.
நீங்கள் படித்தவர், பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. நான் படிக்காதவன். என்னால் முடிஞ்சிச்சு நான் செய்கிறேன். என்னன்னு சொல்லுங்க.
நாளை கோர்ட்ல தீர்ப்பு. ஆனா வெளியில எதுவும் ஓயல. தடுக்க போனா அனாவசியமா உயிர் தான் நாசமா போகுது. நாளைக்கு எந்த வித தடங்கலும் இல்லாம கோர்ட் நடத்த நீங்க தான் உதவி செய்யணும்.
நான் என்ன
வேலுநாயக்க நினைச்சா முடிந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கோர்ட்ல தீர்ப்பு உங்களுக்கு எதிராக இருக்கலாம், மரண தண்டனை கூட இருக்கலாம்.
ஐயா, நான் 10 வயசுலேயே செத்துருக்க வேண்டியவன். நாளைக்கு உங்களுக்கு ஒரு இடைஞ்சலும் வராது. புறப்படுங்க.
உங்ககிட்ட எனக்கு இன்னொரு உதவி வேணும். நாளைக்கு உங்க பேரனை உங்க வாயால வாழ்த்தணும். Thank you.
உங்களை ஏன் ஜெயிலில் வச்சிருக்காங்க?
சோட்டு,
நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்களா? நீங்க நல்லவரா கெட்டவரா? சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா, தெரியல. உன் பேர் என்ன?
வேலு, சக்தி வேலு.
என்னோட பேர் தெரியுமா உனக்கு?
தெரியாது.
உன் பேர் தான் எனக்கும் சக்திவேல். ஆண்டவா.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன், உனக்கு ஒண்ணும் இல்லை நாய்க்கிறேன், நாங்கெல்லாம் இருக்கோம் நாய்க்கிறேன். अच्छा साहब, अच्छा साहब, अच्छा ठीक है ठीक है ठीक है, माफ कीजिए.
ஐயோ ஐயோ.
நாய்க்கிறேன், பரவாயில்ல நாய்க்கிறேன், நீ போ நாய்க்கிறேன், நீ போ, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ போ, நாங்கெல்லாம் இருக்கோம், நீ போ, ஒன்றும் ஆகாது நாய்க்கிற, இத்தனை பேர் இருக்கோம் நாங்க, நீ போ நாய்க்கிற, உன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நீ போ, நாங்க இருக்கோம், போயிட்டு வா. வேல் நாயகருக்கு எதிராக ஆதாரம் போதலையா, சாட்சி பத்தலையா, நம்ம நாயக்கரை இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
தயாகர் பாபா.